Hi friends, nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக கோபத்தில் பேசினது எல்லாமே அபி வந்து அனு கிட்ட சொல்கிறாங்க. இதை தூரத்தில் இருந்து முரளி வந்து கேட்டுட்டாங்க. முரளி கேட்டுட்டு, ஓ நீங்கள் இப்படியெல்லாம் பிளான் போடுறீங்களா, உங்களுடைய பிளான் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடுச்சு, நான் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு முரளி கிருஷ்ணா அங்கேருந்து போகிறாங்க. இப்போ அபி வந்து நேராக வந்து சங்கர் கிட்ட பேசுகிறாங்க. சங்கர் கிட்ட பேசி, தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு இந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் என்னால் உண்மை என்னன்றதை நிரூபிக்க முடியும், நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு கேட்குறாங்க. உடனே சங்கர், நாளைக்கு உங்களுடைய புருஷனை கூட்டிகிட்டு வாங்க, நான் என்ன உண்மைன்றதை நான் நிரூபிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டது வந்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க அபி வந்து, நாளைக்கு நீங்கள் என் கூட வந்தாகணும், நான் வந்து உண்மையை நிரூபிக்கிறதுக்கான எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, நான் அதை வந்து நிரூபிக்க போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் வந்து சரி நான் வரேன்னு சொல்லிட்டு ராகவ் அபி ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. கிட்டத்தட்ட சங்கரை நெருங்குறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே முரளி கிருஷ்ணா வந்து அங்கே லாரியை விட்டு அந்த சங்கருக்கு அடிபட்டுடுது. உடனே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. இப்போ பயங்கர கோபத்தில் நம்ம ராகவ் வந்து கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு சொல்லிட்டு இப்போ இது வேறையான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, அஞ்சலி அக்காவோட ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு இந்த சங்கரை தான் இன்ட்ரோ பண்ணாங்க. முரளி வந்து எனக்கு தெரியாது நல்லா எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இன்னும் மேலே மேலே என்ன போய் தான் சொல்ல போற அபி, தயவு செஞ்சு உன்னுடைய பொய்யை நிறுத்திக்கோ, மறுபடியும் மறுபடியும் சொல்லி என்னை கஷ்டப்படுத்தாதுன்னு சொல்லிட்டு ராகவ் ரொம்பவே கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அபி ஒரு பக்கம் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, கண்ணு முழிச்சாதான் உண்மையை சொல்ல முடியுமா, என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல அபி இருக்காங்க. அப்ப கேஷுவலா வந்து நம்ம ராகவ் போன் பார்த்துட்டு இருக்காங்க. அதுல வந்து சங்கர் வந்து அஞ்சலி பக்கத்துல இருக்கிறத பார்த்ததும் ராகவ் பயங்கர ஷாக் ஆயிட்டு அப்ப எல்லாத்துக்கும் காரணம் முரளிதானன்ற உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.